தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். என்ன பார்க்க போறோம்? வீட்டையே நந்தவனமாக மாற்ற முடியும். மாத்தலாமா? எல்லாருக்கும் ஆசை தானே. நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய வீட்டை நாம் எப்படி இருந்தால் நந்தவனமாக மாற்ற முடியும்? நந்தவனம் அப்படின்னா என்னன்னு கேட்டா, ஒரு நல்ல இயற்கையான ஒரு இடத்திற்கு போகும்பொழுது, ஒரு நல்ல ஒரு பூந்தோட்டத்துக்கு போகும்பொழுது, நல்ல ஒரு மரம், செடி, கொடிகள் இயற்கையோட இருக்கும்பொழுது நமக்கு எவ்வளவு ஒரு ஆனந்தம் இருக்கும். அந்த மாதிரி ஆனந்தத்தை வீட்டில் நம்ம உருவாக்கலாம். எப்படி உருவாக்கலாம் அப்படின்னா, வீட்டில் நிறைய நேரம் தியானம் செய்து நம் ஆற்றலை வளர்த்து கொண்டு ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளை வைத்துக்கொண்டு, பிறகு வீட்டை ரொம்ப ரொம்ப தேவையான பொருட்கள் மட்டும் நாம் வைத்தால் வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கும். சுத்தம் சோறு போடும் முன்னாடி காலத்தில் சொல்லுவாங்க. சுத்தம் ஆரோக்கியத்தை தரும். அப்போ வீடு எப்படி இருக்கும்? எப்போ வந்து பார்த்தாலும் ஆஹா பளிச்சுன்னு எவ்வளோ அழகாக இருக்கு இவங்க வீடு, எவ்வளோ நல்ல எனர்ஜியாக இருக்குது. ஏன்னா தேவையில்லாத பொருட்கள் வீட்டிற்குள் நாம் அதிகமாக வைத்திருந்தால் அது வீட்டின் ஆற்றலை குறைக்கும், அதுவுமே எனர்ஜி லெவலை குறைக்கும். அப்பொழுது தேவையான பொருட்கள் மட்டும் வைத்திருப்போம். நம் வீடு அப்படின்னு சொல்லி யாரையும் எதிர்பார்க்காமல் நாமே ஒரு சுத்தம் செய்து, நாமே ஒரு அழகுபடுத்தி, அது நிறைய நேரம் தியானம் படித்து தியானம் செய்து, பிறகு தேவையில்லாத பேச்சுக்கள் பேசாமல், தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ளாமல், யாருடைய வாழ்க்கையிலும் குறுக்கிடாமல் நாம் மௌனம் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது அந்த வீட்டின் சூழ்நிலைகளே மாறும், ஆற்றல் மாறும். அப் தேவையில்லாத விஷயங்கள் பேசாமல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நாம் தியானம் செய்து அந்த வீட்டை நந்தவனமாக மாற்றிக்கொள்ள முடியும். வீடு நமக்கு நிழல் தருவது, அதை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். நந்தவனமாக மாறுவதற்கு அந்த வீடே, இந்த வீட்டுக்கு போனோம்ப்பா, நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு ஆற்றல், நல்ல ஒரு எனர்ஜி அப்படின்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ அந்த வீட்டை எப்படி வச்சுக்கணும்னு சொன்னால், நிறைய தியானம் செய்து, புத்தகங்கள் வாசித்து, சைவமாக இருந்து தேவையில்லாத பொருட்களை அகற்றினோமானால் வீடு நந்தவனம்தான். நன்றி.